போராடுவோம், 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 போராடுவோம். எதற்கு இந்த போராட்டம்? எதற்கு இந்த போராட்டம்? எதற்கு இந்த போராட்டம்? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? போராடுவோம், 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 போராடுவோம். எதற்கு இந்த போராட்டம்? எதற்கு இந்த போராட்டம்?
ஒரு கவனிங்க, இங்க எதற்காக இந்த போராட்டம்? என்ன நாங்கள் கேட்கிறோம்? என்ன நாங்கள் கேட்கிறோம்? உரிமை கொடுத்தால் உங்களுக்கு என்ன? எங்கள் தேவை நிறைவேற உரிமைகளை நிலைநாட்டு.
சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் சந்தித்து கொடுத்துள்ளோம். அந்த எந்த கோரிக்கைகளும் அந்த அரசு தீர்வு காண தீர்வு காண தயாராக இல்லை. அதன் காரணத்தினால் இன்று பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகளும் அறக்கட்டளைகளும் ஒன்றிணைந்து தமிழ்நாடு பார்வை மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை தொடங்கி இந்த போராட்டமானது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் இன்று சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலும் பார்வை மாற்றுத்திறனாளிகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் மிக முக்கியமான மூன்று கோரிக்கைகள் அரசு முன் வைத்துள்ளோம். ஒன்றாவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற பராமரிப்பு உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறிலிருந்து அதை ஐயாயிரமாக மாற்றி உயர்த்தி தர வேண்டும் என்றும், அதே நேரத்தில் தமிழகத்தில் நியாய விலைக்கடையில் வழங்கப்படுகின்ற இலவச பொ- பொருள்களை மாற்றுத்திறனாளி இலவசமாக தர வேண்டும் என்றும், அரசாணை எண் இருபது ஓராண்டுக்கு மேல் ஆகிவிட்டது. அந்த அரசாணையின்படி மாற்றுத்திறனாளிகளுக்கான காலியிடங்களை கண்டறிந்து சிறப்பு தேர்வுகள் நடத்தி வேலைவாய்ப்பு தர தரப்படும் என்று அரசு உறுதியளித்தது. அந்த அரசாணையை காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள். அதனை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். அதோடு கூட அரசு பணியாற்றுகின்ற அரசு ஆ- ஆதி ஆசிரியர்களுக்கும் மற்ற ஊழியர்களுக்கும் வழங்கப்படுகின்ற அதாவது கன்வேயன்ஸ் அலவன்ஸ் உறுதிப்படி இரட்டிப்பாக தர வேண்டும் என்ற என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கோரிக்கையை நாங்கள் அரசின் முன் வைத்துள்ளோம். இந்த கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்படி நம்பி அந்த நம்பி எங்கள் நம்பிக்கை வீணாகும் என்று சொன்னால் போராட்டங்கள் தொடர்ந்து வெடிக்கும் என்றும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறை வைத்து எந்த ஒரு சிறிய செலவை கூட எங்களால் ஏற்று செ- செய்ய முடியாது. அதே நேரத்தில் படித்து தகுதி பெற்ற, பயிற்சி பெற்ற, பல்வேறு துறையில் வல்லுநராக உள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வேலைவாய்ப்பின்றி அவர்கள் மன ரீதியாகவும் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு மிகுந்த ஒரு கவலைக்கான கவலைக்கிடமான நிலையில் இன்று பார்வையற்ற சமுதாயம் தள்ளப்பட்டுள்ளது என்பதனை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.